நிறைய பேர்.
மக்களே வணக்கங்க. புதுசாக சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கிறேன், அன்னை அழகு குறிப்பு நிலையம். ஒவ்வொன்றும் சொல்கிறேங்க, கேட்டுக்குங்க. இது வந்து முருங்கைக்கீரை, முகத்துக்கு நல்லா பொலிவு கொடுக்குறது. இது வந்து கொஞ்சம் மருதாணி, இது வந்து புதினா இலை, இந்த மூணும் இருக்குதுங்க. இதில் வந்து செம்பருத்தி இலை, இது வந்து ஆவரம்பூ, நம்ம தோட்டத்துல எல்லாம் கிடைக்கும் இந்த ஆவரம்பூ. இது வந்து மருதாணி,
செம்பருத்தி பூ.
இந்த செம்பருத்தி பூவுங்க. இது வந்து கருவேப்பிலை, காய வச்சுக்கலாம். இது வந்து ஊட்டி பீட்ரூட்டுங்க. இது வந்து ரோஸு, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ரோஸு. இது வந்து வெண்டைக்காய், நல்லா முகத்துக்கு உடம்புக்கு ஃபுல்லாக தலையிலேருந்து மசாஜ் பண்ணிக்கலாம், நல்லா பொலிவு கொடுக்கும் வெண்டைக்காய். இது வந்து ஊட்டி உருளைக்கிழங்கு, இது நல்லா இருக்குங்க. உடம்பு ஃபுல்லாகவே நாம் மசாஜ் இந்த தலையிலேருந்து கால் வரையில் போட்டுக்கலாம். எந்த கரும்புள்ளி எந்த கருப்பு இருந்தாலும் எடுத்துருங்க. இது வந்து கே ஊட்டி கேரட்டு பீன்ஸு பார்த்துக்குங்க. இது வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பச்சை அரிசி. இது வந்து நம்ம பச்சை பயிறு. இது வந்து உளுந்து, வெள்ளை உளுந்து. இது வந்து முள்ளங்கி, வெள்ளை முள்ளங்கி. இது வந்து கடலை மாவு. இது வந்து தக்காளி. இதில் இருக்கிறது எல்லாமே நம்ம சாப்பிடக்கூடிய பொருள் தாங்க. இது வந்து கோதுமை மாவு. இதில் இருக்கிறது எல்லாமே நம்ம சாப்பிடக்கூடிய பொருள் தாங்க. இது வந்து உங்களுக்கு முகத்துக்கு வந்து நல்ல ஒரு அழகு கொடுக்கும். தலையிலேருந்து கால் வரையில் ஓடுகலாம். இந்த மங்கு, தலையில் இருக்கிற பொடுகு, இந்த கரும்புள்ளி, இந்த கழுத்தை சுற்றி இருக்கிற அந்த கருப்பு கரும்புள்ளி, கழுத்தில் இருக்கிறது, கிச்சத்தில் இருக்கிறது, உடம்பு ஃபுல்லாக இருக்கிற அந்த கரும்புள்ளி எல்லாமே போயிடும். நீங்கள் வந்து இது இந்த மாவு போட்டிங்கன்னா நல்லா இருக்குது, உடம்பு ஆரோக்கியமாக இருக்குது, குளிர்ச்சியாகவும் இருக்குது. இது வந்து உங்களுக்கு இந்த இப்போ பொடி பண்ணணும். இது வந்து நீங்கள் அந்த இருபது பொருள் கலந்த பவுடர் தான் இது. நல்லா காய வச்சு அரைச்சி பொடி பண்ண பவுடரு. சி சின்ன குழந்தையிலேருந்து நாலு வயசு குழந்தையிலேருந்து நம்ம பெரியவங்க எல்லாருமே, ஆண்கள் பெண்கள் எல்லாருமே போடக்கூடிய பவுடருங்க. இது வந்து மஞ்சள் கலக்காத பவுடர்.
எந்த மஞ்சளே கலக்கலை. இது வந்து ஆண்கள் யூஸ் பண்ணுறதுனால நான் மஞ்சள் போடல. நம்ம பெண்கள் தேவையான மஞ்சள் வேணும் அப்படின்னா பொடியில் நீங்கள் கலந்துக்குங்க. தலைக்கு போடுறதுனால இது மஞ்சள் நான் கலக்கலை. ஏன்னா தலைக்கு ஃபுல்லாக நம்ம அப்ளை பண்ணுறோம். அதனால நீங்கள் முகத்துக்கு வேணும் அப்படின்னா கொஞ்சம் பொடி போட்டு அதில் மஞ்சள் கலந்து குளிச்சுக்குங்க. உடம்பு ஃபுல்லாகவே தலையிலேருந்து நீங்கள் ஃபுல்லாகவே குளிச்சுக்கலாம். குழந்தைகளுக்கும் போடலாம். நாலு வயசு குழந்தையிலேருந்து பெரியவங்க வரையிலும் போடலாங்க. இது மஞ்சள் கலக்காத பொடி. நம்மளுக்கு தேவையான மஞ்சள் வேணால் நாம் கலந்துக்கலாங்க பெண்கள். வணக்கங்க. இந்த பொடி அன்னை குளியல் பொடி வேணும்னா நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள். உங்கள் வீட்டுக்கே வந்துடும். எங்கள் ஃபோன் நம்பர் கீழே இருக்குது, அதுக்கு ஃபோன் பண்ணுங்கள். ஏதாவது டீட்டெயில் வேணாலும் கேட்டுக்குங்க. வணக்கங்க.
ஆ மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.